ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான aravana payasam. இது வந்து அரிசியில் செய்கிற பாயாசம், சபரிமலையில் கிடைக்கும். நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப இது பிடிக்கும். இதை நம்ம வீட்லேயே செய்யலாம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நான் இந்த இந்த சின்ன அழாக்கில் ஒரு அழாக்கு சிகப்பரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நான் நல்லா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு தண்ணி இருத்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக நெய், தேவையான அளவு தண்ணி. இப்போ ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் எடுத்துக்கணும். இதே நீங்கள் சாதமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, நல்லா வேக வச்சு சாதமாக ஒரு கப்பு சாதம் இருந்ததுன்னா ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வேக வச்சு எடுக்கும்போது குவான்டிட்டி அதிகமாகும். அதுக்காக வேண்டி தான் நான் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக பொடியாக நறுக்குன தேங்காய், ஏலக்காவும் சுக்கும் நான் டீக்காக தட்டி எடுத்து வச்சுருப்பேன். அந்த அந்த பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது நம்ம எடுத்திருக்க அரிசி வந்து வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியை சேர்த்து வேக வச்சுக்கலாம். அது ஓரளவு முக்கால் பதத்துக்கு வெந்து வெந்து இருந்தால் போதும். இப்போ சாதம் வெந்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போது அரிசி நல்லா தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. இப்போ பாருங்க, நல்லா நான் ஊற வச்ச அரிசின்றதுனால இங்க பாருங்க, இப்படி நான் உடைக்கும் போதே அரிசி நல்லா இப்படி உடையும். இங்க பாருங்க, இந்த மாதிரி ஊறின அரிசி கொஞ்ச நேரம் வேகும் போதே இந்த மாதிரி நம்ம நகத்துல உடைச்சாலே உடைஞ்சிரும். ஸோ இப்போ இது வந்து ஒரு அரை பதத்துக்கு வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா முக்கால்வாசி வெந்துடும். நம்ம சாதம் வேகிறதுக்குள்ள எடுத்து வச்சிருக்க வெல்லத்தை தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். அடியில் ஏதாவது மண் இருக்கும், அதுக்காக இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ வெல்லத்தை நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாம். இது நம்ம பாகெல்லாம் காசு தேவையில்ல, வடிகட்டி இப்போ முதல்ல எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம வெல்லமும் கரைச்சி எடுத்துக்கிட்டோம். சாதம் அரிசி வந்து வெந்துட்டு இருக்கு. இதுக்குள்ள நல்லா இன்னும் கொஞ்சம் வெந்ததுன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இப்போ இந்த சாதம் வேகிறதுக்குள்ள நம்ம நெய்யில தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுக்கிட்டேன். அதுல ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த நெய் நல்லா உருகின பிறகு நெய் உருகிடுச்சு. தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். இப்போ பாருங்க, ஒரு பக்கம் தேங்காய் வறுத்துருக்கேன், இன்னொரு பக்கம் பாருங்க நம்ம அரிசி சாதம் இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இது கரெக்டா இருக்கும். இப்போ இதுல இருக்க தண்ணியெல்லாம் இருத்துட்டு வெறும் சாதத்தை மாத்திரம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இதை நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் எடுத்து வச்ச அதே பேன்ல கொஞ்சமா நெய் இருக்கு. அதுலயே இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் உருகிடுச்சு. இதுல நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க சிகப்பரிசி தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டேன். அதை இந்த நெய்யில சேர்த்துக்கலாம். நான் வந்து சிகப்பரிசி எடுத்திருக்கேன். நீங்க வந்து நார்மல் ப்ரௌன் அரிசி இல்லைன்னா நார்மலா நம்ம சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்குமே அப்படின்றதுனால நான் சிகப்பரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை நெய்யில நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்கினா போதும், ஏன்னா வேக வச்ச சாதம் தான். இப்போ அரிசி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நெய்யில நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்க வெள்ளை கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப சிம்பிள் தாங்க, ஒண்ணுமே இல்லை. நம்ம அரிசி வேக வச்சு வெல்லத்துல கலரி விட்டு நெய் சேர்த்துக்க வேண்டியதுதான், தேங்காய் சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ இதனுடைய வேலையே இது நல்லா சுண்டி வர்றது தாங்க டைம் நமக்கு. இப்போ இந்த அளவுக்கு தண்ணியா இருக்கு. இது ஒரு ரெண்டு கொதி வரட்டும். கொஞ்சமா நெய் சேர்த்துக்கலாம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த நேரத்துல கொஞ்சமா நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் திக்காகி வரட்டும். அப்ப நம்ம தட்டி வச்ச ஏலக்காய் சுக்கு பொடியும் தேங்காவும் சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, நம்ம முதல்ல தண்ணி எவ்வளவு இருந்தது வெள்ளை கரைசல், இப்ப எந்த அளவுக்கு சுண்டி இருக்கு பாருங்க. இந்த நேரத்துல நம்ம எடுத்து வச்சிருக்க சுக்கு ஏலக்காய் பொடி ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே நம்ம நெய்யில வறுத்திருக்க தேங்காவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா இது திக்காகி வர்றதாங்க வேலை, அது வரையும் வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாருங்க, நான் கலந்து காட்டுறேன். நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தது, எந்த அளவுக்கு திக்காயிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக மறுபடியும் ஒரு அரை ஸ்பூனுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இந்த சூட்லேயே அது கரைஞ்சிரும். இது நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் எடுத்து வைக்க போகிறீங்களோ அதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இருங்க, நான் வேற ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். சுவையான aravana payasam தயார். இங்கே பாருங்க, இப்போ சுவையான aravana payasam தயாராகிடுச்சு. இவ்வளோ ஈஸியாக நம்மளே வீட்டில் செஞ்சு சாப்பிடலாமா நீங்களே நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.